ஃப்ரெண்ட்ஸ், சிந்து பைரவி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ஆறுமுகத்து மேலே தப்பான கேஸெல்லாம் போட்டு இப்போ ஆறுமுகத்தை ஜெயிலில் சஞ்சய் அடைச்சிட்டாங்க. இப்போ ஆறுமுகம் வந்து ரொம்ப கவலையாக இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா ஆறுமுகத்தை அடிக்கிறதுக்காக ஒரு லேடி போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க போட்டு நல்லா ஆறுமுகத்தை அடி அடின்னு அடிச்சு போடுறாங்க. அதுக்கப்புறம் ஆறுமுகம் ரொம்பவுமே அப்படியே டயர்டாக படுத்து கிடக்கிறாரு. இப்போ ஜெயிலுக்குள்ளார போகிற சஞ்சய் வந்து ஆறுமுகத்துக்கிட்ட பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறாங்க. இருந்தாலும் ஆறுமுகம் ரொம்பவுமே நம்பிக்கையோட பைரவி என் மேலே இருக்க நம்பிக்கையில் தான் வந்து எங்கள் அம்மாவே என்னை நம்பலனாலும் அவங்க நம்பி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. அதெல்லாம் கேட்கும்போது சஞ்சய்க்கு இன்னுமே கோபம் வர ஆரம்பிக்குது. என்னடா இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. இருந்தாலும் பார்த்தோன்னா ஆறுமுகம் அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாக பேசுகிறாங்க. ஆனால் சஞ்சய் வந்து நான் உன் மேலே எல்லா கேஸையும் போட்டு எப்படியாவது நான் உனக்கு ஜெயிலில் தண்டனை வாங்கி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ஆறுமுகத்தை பார்க்கறதுக்கு அங்கே ஜெயிலுக்கு பைரவி வராங்க. அதனால் சட்டையை போட்டுக்கிட்டு வர சொல்லிட்டு இப்போ பைரவி வந்து பேசும்போது நம்பிக்கையாரே உனக்கு நான் கண்டிப்பாக வெளியில் கூப்பிட்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆறுமுகம் ஒருவேளை இந்த விஷயத்தில் என்னால் நிரூபிக்க முடியாமல் போயிடுச்சுன்னா அம்மாவை பத்திரமா பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ அப்படிலாம் நினைக்காத, பார்த்துக்கலாம் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. இப்போ இங்கே பார்த்தோம்னா பைரவி பழைய விஷயம்லாம் நினச்சி பார்க்குறாங்க. ஏற்கனவே அந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போதெல்லாம் ரொம்ப இதாக நடந்துக்கிட்டார்ல, அந்த விஷயத்தெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அதனால் ஆறுமுகத்துக்கு நம்பிக்கையை கொடுத்து பேசிட்டு வராங்க. இப்போ ஆறுமுகம் அமைதியாக இருக்காங்க. ஆனால் நடக்கிற எல்லா விஷயத்தையும் சஞ்சய் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அடுத்த நாள் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா பைரவி யாருமே வரல, ஆறுமுகம் மட்டும் இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தா மகாவும் இந்த பக்கத்து பார்த்தா எசக்கியும் வராங்க. அப்போ பார்த்தா அப்படின்னாக்கா ஆறுமுகத்திட்ட அப்படி இப்படின்னு பேசி எவ்வளோ நாள் தண்டனை கிடைக்கலாம் பேசிகிட்டு இருக்காங்களா. இப்போ பைரவியோட அப்பா வராரு. அவர் வந்து ரொம்ப கோவமாக பேசுகிறாரு, இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு. அதே நேரத்தில் இந்த பக்கத்து வள்ளி இருக்காங்க. வள்ளியும் பிடிச்சி மிரட்டி விட்றாங்க, நீ பேசின தப்புக்கு வந்து கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும் உனக்கு அப்படிங்கிற மாதிரிலாம். இப்போ வள்ளி ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா வள்ளிக்கிட்ட வந்து சஞ்சய் வந்து கோர்ட்டில் ஒன்று விசாரிக்கும் போது ஆமாம் ஆறுமுகம் தப்பு பண்ணாரு மட்டும் நீ சொல்லு, மற்றதெல்லாம் பார்த்துக்குவாங்க, ரிசல்ட்டை கூட நல்லா மாற்றி வச்சுட்டேன் மெடிக்கல் ரிசல்ட்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சதுமே அடுத்த வாரத்துக்கான கதை அப்படிங்கிறதுல இப்போ கோர்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஆறுமுகம் தப்பு பண்ணார், அந்த ரிசல்ட் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆறுமுகம் அப்படியே பதறி போகிறாரு. அதோட பார்த்தா கதையை முடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த கோர்ட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துக்கெல்லாம் பைரவி வரல. அதில் செம பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஒரு வேளை பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு பின்னாடி நடந்த எல்லா உண்மையும் கண்டுபிடிப்பாங்க. ஆனால் சஞ்சய் தான் இதெல்லாம் பண்ணினாரு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அந்த விஷயத்தை ரிவ்யூ பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா சஞ்சயோட உண்மையான முகம் வெளியில் தெரிஞ்சு போயிடும். அப்புறம் எதை வச்சு டேரக்டர் கதையை ஓட்டுவார், அதனால் அதை கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஆனால் ஆறுமுகத்தை வெளியில் கொண்டு வரதுக்கு சூப்பரான ஒரு ஆதாரத்தை கொண்டு வர போகிறாங்க. பார்க்கலாம் என்ன ஆதாரத்தை கொண்டு வராங்க, எப்படி ஆறுமுகத்தை விடுதலை பண்ணுறாங்க அப்படிங்கிறது அடுத்தடுத்து இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயமா இருக்க போது அதை நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.